தூரத்தில் தன் மகனை கண்டபோது மனதுருகி ஓடி கட்டி அணைத்து முத்தம் செய்தார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசுவின் நாமத்தினாலே ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளில் நிகழ்ச்சிக்கு செல்வதற்கு முன்பாக ஒரு நிமிடம் கர்த்தர் நம்மோடு பேசும்படியாய் தலைகளை தாழ்த்தி ஒரு நிமிடம் தேவனுடைய நோக்கி பார்ப்போம். எங்கள் அன்பின் பிதாவே, இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. இந்த வேளையிலும் நீர் எங்களோடு பேசும்படியாய் உம்மை நோக்கி பார்க்கிறோம். உம்முடைய வார்த்தைகள் வெளிப்படும்படியாய், ஆவியும் ஜீவனுமாய் இருக்கிற வார்த்தைகள் ஆண்டவரை ஒவ்வொருவருக்குள்ளாக கிரியை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. பேசுகிறவர் நீங்கள் அல்ல, பிதாவின் ஆவியானவர் என்று சொன்னீர். பிதாவின் ஆவியானவர் பேசுவீராக. உம்முடைய வார்த்தைகளை என் வாயிலே அருளி கரத்தின் நிழலினால் மறைக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். நிகழ்ச்சியை பார்க்கிற ஒவ்வொருவருக்கும் பிரயோஜனம் உண்டாகும்படி இந்த வார்த்தைகளை ஆசீர்வதித்து அனுப்புவீராக. 30 60 100 பலன் கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். லிதியாளின் இருதயத்தை திறந்த தேவன் இந்த வசனத்தை கேட்கிற ஒவ்வொருடைய இருதயத்தையும் திறப்பீராக தகப்பனே. உம்முடைய கரத்தில் இந்த வேளை முழுவதையும் அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். எனக்கு பிரியமானவர்களே, இந்த நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பது எனக்கு அதிக மகிழ்ச்சி அடைகிறது. நீங்கள் சுகமாய் இருப்பீர்கள், உங்களுடைய குடும்பத்தார் அனைவரும் சுகமாய் இருப்பீர்கள் என்று சொல்லி கர்த்தருக்குள்ளாக நம்புகிறேன். இந்த நாளிலும் கர்த்தர் நம்மோடு பேசும்படியாய் கர்த்தர் கொடுத்த ஒரு வார்த்தை யோவான் 16ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம். என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தை விட்டு கடந்து போவதற்கு முன்பாக, கல்வாரி சிலுவைக்கு போவதற்கு முன்பாக அவர் இவ்விதமாய் தம்முடைய சீஷர்களோடு பேசிக்கொண்ட அநேக காரியங்கள், அவர்களுக்கு உபதேசித்த அநேக காரியங்களை சொல்லும்போது, பாடுகள் உபத்திரவங்கள் இந்த உலகத்திலே உங்களுக்கு உண்டு என்பதை அவர் முன் அறிவிக்கிறார். ஒருவேளை நாம் இன்றைக்கு பல உபத்திரவங்கள் பாடுகளின் வழியாய் நாம் கடந்து சென்று கொண்டிருக்கலாம். எனக்கு ஏன் இந்த பாடு, எனக்கு ஏன் இந்த உபத்திரவம், எனக்கு ஏன் இந்த கஷ்டம் என்று சொல்லி நாம் புலம்பிக் கொண்டிருக்கலாம்.
ஆனால் ஆண்டவர் ஏற்கனவே சொல்லிப்போன ஒரு காரியம், இந்த உலகத்திலே உபத்திரவம் உண்டு. இந்த உலகத்திலே நாம் வாழும் நாட்கள் வரைக்கும் நமக்கு போராட்டம், பாடுகள், பிரச்சனைகள், வியாதிகள் உண்டுதான் பிரியமானவர்களே. ஏதோ ஒரு விதத்திலே நமக்கு ஒரு உபத்திரவம் இந்த உலகத்தில் உண்டு. ஆகவே நாம் இந்த உபத்திரவத்தை குறித்து, இந்த பாடுகளை குறித்து, இந்த பலவீனங்களை குறித்து, இந்த நோய்களை குறித்து நாம் மனம் சோர்ந்து போக வேண்டாம். இந்த பூமியிலே எத்தனையோ பரிசுத்தவான்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அநேக உபத்திரவங்களின் வழியாக, பாடுகளின் வழியாக அவர்கள் சென்றிருக்கிறார்கள். ஆனால் வாழ்க்கை முழுவதுமே உபத்திரவம் தான் என்று சொல்லி வேதம் சொல்லவில்லை. சில பாடுகள், சில போராட்டங்கள், சில காரியங்களை நாம் அனுபவித்துதான் ஆக வேண்டியது இருக்கிறது. ஆகவேதான் கர்த்தர் சொல்லுகிறார், ஒருவேளை கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது சிலர் நினைப்பார்கள், ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு விட்டால் எல்லாம் சுகமாகிவிடும், எல்லாம் சரியாகிவிடும் என்று சொல்லி. அப்படி அல்ல பிரியமானவர்களே, ஆண்டவர் நமக்கு நம்பிக்கையை தந்திருக்கிறார். நம்முடைய எல்லா போராட்டங்களிலும் பிரச்சனைகளிலும் நமக்கு உதவி செய்வதற்கு அவர் போதுமானவராய் இருக்கிறார். ஆனால் எல்லா மனிதர்களைப் போலவும், உலகத்தில் வாழ்கிற எல்லா மனுஷிகளைப் போலவும் நமக்கும் பாடுகள் வரத்தான் செய்கிறது. அவர்களுக்கு என்ன நடக்கிறதோ அதே காரியம்தான் நமக்கும் நடக்கும். நாம் கிறிஸ்தவர்களாக மாறிவிடுகிறதுனால் நமக்கு பிரச்சனைகள் வராது, போராட்டங்கள், உபத்திரவங்கள், நோய்கள் வராது என்று சொல்லி ஒருவேளை நீங்கள் நம்பிக்கொண்டு இருந்தீர்கள். ஆனால் யாராவது உங்களிடத்தில் அப்படி சொல்லி இருந்தார்களானால் தயவு செய்து நீங்கள் அதை ஒரு பொருட்டாக எண்ண வேண்டாம். வேதத்திலே தேவன் சொல்லியிருக்கிற அந்த வார்த்தை யோவான் 16:33 உலகத்திலே உங்களுக்கு உபத்திரம் உண்டு. இந்த உலகத்திலே வாழுகிற நாள் வரைக்கும் நாம் ஆண்டவருடைய பிள்ளைகளாய் வாழும்போது பலவிதமான பாடுகளையும் உபத்திரவங்களையும் இந்த உலகமும் இந்த பொல்லாத மனிதர்களும் பிசாசும் நமக்கு கொண்டு வரத்தான் செய்கின்றது. ஆகவேதான் பிரியமானவர்களே, திடன் கொள்ளுங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். தைரியமாயிருங்கள். இந்த பாடுகளை கண்டு, உபத்திரவங்களை கண்டு, இந்த பிரச்சனைகள், இந்த வியாதி, உங்களுக்கு வந்திருக்கிற இந்த கவலைக்குள்ளாக்குற இந்த காரியங்களை குறித்து நீங்கள் கவலைப்பட்டு அப்படியே நீங்கள் சோர்ந்து போக வேண்டாம். திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். தைரியமாயிருங்கள். நீங்கள் இதிலே நீங்கள் சோர்ந்து அமிழ்ந்து போய்விட வேண்டாம். இப்படியே தான் என் வாழ்க்கையை என்று சொல்லி நினைத்து கலங்கி அப்படியே உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் பின்னோக்கி இழுத்து கொள்ள வேண்டாம். இந்த உபத்திரவம், இந்த பாடுகள் கொஞ்ச நாளைக்கு ஆண்டவர் என் வாழ்க்கையில் அனுமதித்திருக்கிறார் என்று சொல்லி, அது முடியும் ஒரு நாளைக்கு என்று சொல்லி நாம் தைரியமாக இருக்க வேண்டும். இந்த உபத்திரவங்களுக்கு ஒரு நாளிலே முடிவு உண்டாகும். இந்த பிரச்சனைகள் ஒரு நாள் முடியும், நிம்மதி வரும், சந்தோஷம், சமாதானம் வரும் என்று சொல்லி நாம் நம்மை தேற்றிக் கொள்ள வேண்டும், திடன் கொள்ள வேண்டும். ஆகவேதான் இந்த வசனத்தில் அவ்விதமாய் கர்த்தர் சொல்லி இருக்கிறார். அவர் இந்த உலகத்தை ஜெயித்தபடியால் நாமும் இந்த உபத்திரவங்களையும் பாடுகளையும் பலவீனங்களையும் ஜெயிப்பதற்கு அவர் பலன் கொடுக்கிறார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது.
யோபு 30:16 பார்க்கும்போது யோபு சொல்லுகிறார், உபத்திரவத்தின் நாட்கள் என்னை பிடித்து கொண்டது. யோபு செல்வ செழிப்பிலே சீமானாய் வாழ்ந்தவர், எல்லாவித வசதிகளோடும் ஒரு குறைவின்றி வாழ்ந்த ஒரு மனிதன்தான். ஆண்டவருக்கு பிரியமாக வாழ்ந்தவர், உத்தமன், சன்மார்க்கன், தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிற ஒரு மனுஷன்தான். ஆனால் அவரையும் உபத்திரவத்தின் நாட்கள் பிடித்தது என்று சொல்லி யோபு 30:16 நாம் பார்க்கிறோம். 30:27 உபத்திரவம் என்மேல் வந்தது என்று சொல்லி யோபு சொல்கிறார். அவருக்கும் ஒருவேளை அவருடைய எல்லா காரியங்களும் அழிந்து போனது. ஒருவேளை யோபுவை போல உபத்திரவப்பட்ட இந்த உலகத்தில் யாருமே இருக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு பாடின் வழியாய் நாம் யாரும் சென்றிருக்கவும் முடியாது. அந்த யோபு அவ்விதமாய் சொல்லுகிறார். அங்கே அப்போஸ்தலர்கள் 23 அங்கே பவுல் சொல்லுகிறார், கட்டுகளும் உபத்திரவங்களும் பட்டணம் தோறும் எனக்கு இருக்கிறது என்பதை நான் அறிந்திருக்கிறேன், ஆனால் இவைகள் ஒன்றையும் குறித்து நான் கவலைப்படேன் என்று சொல்லுகிறார். எல்லா உபத்திரவங்கள் எனக்கு ஒவ்வொரு பட்டணங்களிலும் நாம் சுவிசேஷத்தை சொல்லுவதற்கு, ஊழியத்தை செய்வதற்கு எனக்கு கட்டுகளும் உபத்திரவங்களும் போராட்டங்களும் பாடுகளும் இருக்கிறது, ஆனால் ஒன்றையும் குறித்து நான் கவலைப்படேன் என்று சொல்லி பவுல் சொல்லுகிறார். எல்லா தெய்வ மனிதர்கள், யோபுவை எடுத்துக்கொண்டாலும் யோசேப்பு, தாவீது, பவுல், இப்படியா அநேக தேவ ஊழியக்காரர்கள் பாடுகளின் வழியாகவும் பிரச்சனைகளின் வழியாகவும் போராட்டங்கள், நோய்களின் வழியாகவும் அவர் கடந்து சென்றார்கள். சத்துருக்கள் அவர்களுக்கு உபத்திரவங்களை கொடுத்த போதும் எல்லாவற்றையும் தாண்டி அவர்கள் ஜெயித்தார்கள் என்று சொல்லி வேதத்திலே நாம் பார்க்கிறோம். அங்கே 2 கொரிந்தியர் 1:8 பவுல் சொல்லுகிறார், என்னுடைய பலத்திற்கு மிஞ்சின பாரம் எனக்கு நேரிட்டது, என்னுடைய பலத்துக்கு மிஞ்சினதா இருந்தது. ஒருவேளை இந்த நாளிலும் நாம் அப்படி கூட நினைக்கிறோம் அல்லவா? இந்த உபத்திரவம், இந்த பிரச்சனை என்னால் தாங்க முடியவில்லை, இந்த போராட்டம் என்னால் தாங்க முடியவில்லை, இது என்னை அழித்து விடுமோ, இது என்னை கொன்று விடுமோ, இதிலே நான் எழுந்திருக்கவே முடியாதோ, இந்த பிரச்சனையிலிருந்து, இந்த கடன் பிரச்சனையிலிருந்து நான் மீண்டு வர முடியாதோ, இந்த வியாதி என்னை மரணத்துக்குள்ளாக கொண்டு போய் விடுமோ, நான் மரித்து விடுவேனோ, இப்படியாய் நம்முடைய பிரச்சனையின் அகோர நிலைமையிலே நாம் இருக்கும்போது எதிர்மறையான எண்ணங்கள், எதிர்மறையான நிலைமைகள் நம்மை ஆட்கொள்ளுகிறதை நாம் உணர்கிறோம். பிரியமானவர்களே, ஒன்றை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள், இந்த உபத்திரவம் உங்களை உருக்குலைப்பதற்கு அல்ல, உங்களை உருவாக்குவதற்கு தேவன் அனுமதித்திருக்கிறார் என்று சொல்லி உங்களுக்கு இது ஆசீர்வாதமாகத்தான் முடியும், நன்மையாகத்தான் முடியும். இந்த உபத்திரம் ஒரு நாளும் உங்களை கீழே இழுத்து தள்ளிவிட போறது இல்லை. உங்களை ஆசீர்வதிப்பதற்காக, உங்களை உருவாக்குவதற்காகவும், உங்களுக்கு ஒரு நல்ல நிலைமையை கொடுப்பதற்காகவும் தான் இந்த உபத்திரம் வந்திருக்கிறது என்று சொல்லி நீங்கள் மனதிலே நினைத்து கொள்ள வேண்டும். அப்படியாய் நாம் சொல்லி நம்முடைய மனதை தேற்றிக் கொள்ள வேண்டும்.
எத்தனை பாடுகள் உபத்திரவங்களை சந்தித்த தேவ மனிதர்களை நாம் பார்க்கும்போது அவர்கள் எல்லாம் அந்த பாடுகளின் பாதையில எப்படி சென்றார்கள்? நம்பிக்கையோடு சென்றார்கள். இந்த உபத்திரவத்தின் பாதையிலே நாம் செல்லும் போது ஒன்றை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் இதை தனியாய் அனுபவிக்கவில்லை, கர்த்தர் நம்மோடு கூட தான் இருக்கிறார் என்று சொல்லி. அங்கே சங்கீதம் 22:24 வேதத்தில் இப்படி சொல்லப்பட்டு இருக்கிறது. உபத்திரவப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அவர் அற்பமாய் எண்ணாமலும் அருவருக்காமலும் தம்முடைய முகத்தை அவனுக்கு மறைக்காமலும் இருந்து தம்மை நோக்கி அவன் கூப்பிடுகையில் அவனை கேட்டருளினார். உபத்திரவப்படும் போது, பாடுகளின் கஷ்டங்களின் வழியாய் நாம் போகும்போது கர்த்தர் தம்முடைய முகத்தை நமக்கு மறைக்கவில்லை என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. நாம் அநேக நேரங்களில் கலங்குவது தான். நான் எத்தனையோ நாட்கள் ஜெபித்து விட்டேன், எத்தனையோ மாதங்கள் வருடங்கள் ஜெபித்து விட்டேன், இந்த காரியத்தில் எனக்கு விடுதலை கிடைக்கவே இல்லை, இந்த நோய் குணமாகவே இல்லை, இந்த நிலைமை மாறவே இல்லை, இந்த பிரச்சனை மாறவே இல்லை. கர்த்தர் என்னுடைய ஜெபத்திற்கு அவர் தம்முடைய முகத்தை மறைத்து விட்டாரோ, என்னுடைய ஜெபத்தை அவர் கேட்கவில்லை, என்னுடைய உபத்திரவத்தை நான் படுகிற பாடை அவர் அறியவில்லை என்று சொல்லி நாம் அநேக வேளைகளிலே கவலைப்படுகிறோம். விதமாய் ஆண்டவரிடத்திலே நாம் புலம்புகிறோம் பிரியமானவர்களே. ஆனால் இங்கே வேதம் சொல்லுகிறது, தம்முடைய முகத்தை அவர் மறைக்க மாட்டார், அவர் அற்பமாய் எண்ணவில்லை, நம்முடைய உபத்திரவத்தை அவர் அருவருக்கவும் இல்லை என்று சொல்லி தம்மை நோக்கி அவன் கூப்பிடுகையில் அவனை கேட்டருளினார் என்று சொல்லி சொல்லுகிறது. உபத்திரவப்படும் போது ஒன்றை நினைத்துக் கொள்ளுங்கள், இந்த உபத்திரவத்தின் பாதையிலே கர்த்தர் நம்மோடு கூட தான் இருக்கிறார். தானியேல் 3ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் 21ஆம் வசனத்திலே இங்கே சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்று 3 நபர்களை குறித்து நாம் பார்க்கிறோம். அவர்கள் அந்த ராஜா நிறுத்தின அந்த பொற்சிலையை வணங்காதது நிமித்தமாக அவர்களுக்கு அங்கு அக்கினி சூளையில் அவர்கள் போடப்பட்டார்கள். அக்கினி சூளையும் 7 மடங்கு அதிகமாய் அவர்களுக்கு சூடாக்கப்பட்டது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. சாதாரணமாய் ஒருவேளை இந்த உலகத்தின் மக்களுக்கு வருகிற பாடுகளை காட்டிலும் அதிகமான பாடுகள் தான் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு வரும். பிரியமானவர்களே, நான் ஆண்டவருடைய பிள்ளை, எனக்கே இந்த பாடு, எனக்கே இந்த உபத்திரவம், எனக்கே இந்த போராட்டம் என்று சொல்லி நாம் கேள்வி கேட்க முடியாது. அவர்களை காட்டிலும் அதிகமான பாடுகள் தான் நமக்கு வரும். வேதம் அப்படித்தான் சொல்லுகிறது, நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும், ஆனால் அவை எல்லாவற்றினின்று கர்த்தர் அவனை விடுவிப்பார். அது ஒன்றுதான் நமக்கு ஆறுதல். ஒருவேளை அவர்கள் உபத்திரவத்திலே ஒருவேளை அமிழ்ந்து போகலாம், அவர்கள் உபத்திரவத்திலே ஒருவேளை அழிந்து போகலாம், அவர்களை விடுவிப்பார் இல்லாமல் அவர்கள் ஒருவேளை தவித்து திகைத்து நிற்கலாம். ஆனால் நம்முடைய பாடிலே நமக்கு ஒரு நேசர் உண்டு, நமக்கு ஒரு தேவன் உண்டு, நமக்கு ஒரு நல்ல தகப்பன் உண்டு, நம்மை விடுவிப்பதற்கு, நம்மை தூக்கி விடுவதற்கு.
அவர் உண்டு பிரியமானவர்களே, நம்மோடு கூட தான் இருக்கிறார். அங்கே அந்த தானியேல் 3:20-21 அங்கே பார்க்கிறோம், 3 நபர்களை தான் அங்கே அக்கினி சூளைக்குள்ளாக போட்டார்கள். அங்கே 4 பேர் உலாவிக் கொண்டு இருக்கிறதை அங்கே எல்லா ஜனங்களும் ராஜாவும் கூட பார்க்கிறார்கள். அவர்கள் விடுதலையாய் உலாவுகிறார்கள். அவர்களோடு கூட நான்காவதாக ஒரு நபர், தேவதூதனுடைய சாயலை போன்ற ஒரு நபர் உலாவிக் கொண்டிருக்கிறார். என்ன ஒரு ஆச்சரியமான காரியம் பாருங்கள். கர்த்தர் அவர்களோடு கூட தான் அக்கினி சூளையில உலாவினார். நாம் கஷ்டப்படும் போது, நாம் பாடுபடும் போது நாம் தனியாய் அல்ல, கர்த்தர் நம்மோடு கூட தான் இருக்கிறார். இந்த உபத்திரவத்திலே தேவன் என்னோடு கூட இருந்து என்னை தப்புவிப்பதற்காக, என்னை காப்பாற்றுவதற்காக என்னோடு கூட தான் இருக்கிறார் என்று சொல்லி நாம் நம்ப வேண்டும், நாம் விசுவாசிக்க வேண்டும். ஆதியாகமம் 39ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே யோசேப்போடு கூட அந்த அடிமையாய் போத்திபாருடைய வீட்டிலே யோசேப்பு இருந்தபோது கர்த்தர் யோசேப்போடு கூட இருந்தார். அவன் அடிமையாய் இருக்கிறான், கர்த்தர் அவனோடு கூட இருக்கிறார். அங்கே பார்க்கிறோம் 21ஆம் வசனத்திலே சிறைச்சாலையிலே கர்த்தர் அவனோடு கூட இருந்தாராம். அவன் வேதனைப்பட்டு கொண்டு இருந்திருப்பான், அவன் அழுது கொண்டு இருந்திருப்பான். நான் ஒரு தவறும் செய்யாமல் இந்த சிறைச்சாலைக்குள் வந்திருக்கிறேனே. இன்றைக்கு ஒருவேளை நீங்களும் அப்படித்தான் சில பாடுகளின் வழியாய் ஒரு தவறும் செய்யாதது நிமித்தமாக ஆனால் கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டு இருக்கிறீர்களோ, பாடுகளை அனுபவித்துக் கொண்டு இருக்கிறீர்களோ, வீண் பழியை சுமந்து கொண்டிருக்கிறீர்களோ, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். இந்த உபத்திரவத்திலே உங்களோடு கூட இருந்து அவர் உங்களையும் கனப்படுத்த விரும்புகிறார், உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். கலங்க வேண்டாம் பிரியமானவர்களே. உபத்திரவத்தின் பாதையிலே நம்மோடு கூட இருக்கிற தேவன் நம்மை ஆறுதல் படுத்தும்படி, நம்மை தேற்றும்படி, அந்த உபத்திரவத்தை சகிக்க நமக்கு பலன் கொடுக்கிறார். அந்த உபத்திரவத்தை தாண்டி வருவதற்கு நம்மை தைரியப்படுத்துகிறார், நம்மை உருவாக்குகிறார். ஒரு எப்படி இந்த குயவன் இந்த களிமண்ணை கொண்டு அழகான ஒரு பானையை உருவாக்குவானோ, அதே போல உருவாக்கும் போது அந்த மண்ணிலே காணப்படுகிற கற்கள், தூசிகள், குச்சிகள் எல்லாவற்றையும் அவன் வனைந்து கொண்டிருக்கும் போது, அந்த பானையிலே வனைந்து கொண்டிருக்கும் போது கையிலே தட்டுப்படுகிற அத்தனையும் எடுப்பானாம். அதே போல நம்முடைய வாழ்க்கையில காணப்படுகிற சின்ன சின்ன தேவையில்லாத காரியங்கள், ஆண்டவருக்கு பிரியமில்லாத பாவங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவர் இந்த உபத்திரவத்தின் நாட்களிலே நம்மை விட்டு அகற்றி விடுகிறார். இரண்டாவதாக, இந்த உபத்திரவம் நமக்கு பொறுமையை உண்டாக்குகிறது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ரோமர் 5ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் 4ஆம் வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது. அது மாத்திரமல்ல, உபத்திரவம் பொறுமையையும் பொறுமை பரீட்சையும் பரீட்சை நம்பிக்கையும் உண்டாக்குறது நாங்கள் அறிந்து உபத்திரவங்களிலே மேன்மை பாராட்டுகிறோம். இந்த உபத்திரவம் வரும்போது நமக்கு பொறுமை வருகிறது. உண்மைதான் பிரியமானவர்களே, பாடுபடும் போது நாம் சில வேளைகளில் நாம் அமைதியாயிருக்கிறோம். ஒன்றும் பேச முடியாத சூழ்நிலையிலே எதிர்த்து பேச முடியவில்லை நம்மால். நம்முடைய நிலைமை, நானே இப்படி இருக்கிறேன், நான் என்ன அவர்களிடத்தில் போய் பேச, நான் எதை சொல்ல, யாரிடத்திலும் ஒருவேளை பேசாமல் அதிக நேரம் நாம் ஜபத்திலும் வேத வாசிப்பிலும் ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்பதிலும் நாம் செலவிடுகிறோம். உபத்திரவம் நமக்கு பொறுமையை உண்டாக்குகிறது. ரோமர் 12:12 விதமாய் சொல்கிறது, உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள் என்று சொல்லி. பாடு வரும்போது, உபத்திரவம் வரும்போது நாம் பொறுமையாயிருக்க கற்றுக்கொள்ள வேண்டும் பிரியமானவர்களே. தாவீது ஒருமுறை அங்கே அப்சலோமுக்கு தப்பி ஓடி போகும்போது சீமே என்கிற ஒரு சாதாரண மனுஷன் தூசிக்கிறான் அவனை, இரத்த பிரியனை தொலைந்து போ என்று சொல்லி. அப்பொழுது அந்த தாவீது என்ன செய்கிறான்? பொறுமையாயிருக்கிறான், அமைதியாயிருக்கிறான். தாவீது ஒரு ராஜா தான் நினைத்திருந்தால், யோபா சொல்லுகிற அந்த செத்த நாயின் ஆண்டவனை தூஷிக்க எம்மாத்திரம், நான் ஒரே வெட்டாய் வெட்டி போடுகிறேன் என்று சொல். ஆனால் அந்த இடத்துல தாவீது பொறுமையை கடைபிடிப்பதை பார்க்கிறோம். சொல்லுகிறான், அவன் தூஷிக்கட்டும், தூஷித்தால் தூஷிக்கட்டும், அவன் என்னை நிந்தித்த அந்த நிந்தனைக்கு பதிலாக கர்த்தர் எனக்கு நன்மை செய்வார். அதே விதமாக அவனுக்கு செய்தார். பொறுமையா இருக்கும்போது இங்க யோபு பொறுமையா இருந்தான். யோபு 1ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தில் நீ பார்க்கிறோம், அவ்வளவு ஒரு இழப்பின் மத்தியிலே யோபு ஒன்றும் பேசவில்லை. யோபு 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலும் அவனுடைய மனைவி அவனை, நீர் இன்னும் ஏன் உத்தமத்திலே நிற்கிறீர், தேவனை தூஷித்து ஜீவனை விடும் என்று சொன்ன போதும் யோபு தன் உதடுகளினால் பாவம் செய்யவில்லை, ஒன்றும் சொல்லவில்லை என்று சொல்லி பார்க்கிறோம் பிரியமானவர்களே. அவன் பொறுமையாயிருந்தான், அமைதியாயிருந்தான். யோபு 23:10 எங்க வேதம் சொல்லுகிறது, நான் போகிற வழியை அவர் அறிவார், என்னுடைய நிலைமையை என் தேவன் அறிவார், நான் போகிற பாதை அவர் அறிவார், அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாய் விளங்குவேன் என்று சொல்லுகிறார். உபத்திரவத்தில் நம்மால் அப்படி சொல்ல முடியுமா? கர்த்தர் தான் இதை அனுமதித்திருக்கிறார். என்னுடைய எல்லா நிலைமைகளையும் கர்த்தர் அறிவார். என்னுடைய பாடுகளை பிரச்சனைகள் தேவனுக்கு தெரியும், கர்த்தர் பார்த்துக் கொள்வார் என்று சொல்லி நாம் பொறுமையோடு இருக்க வேண்டும். இங்க யோபு 42:7-8 தேவன் யோபை குறித்து சொல்கிறார், என் தாசனாகிய யோபு நிதானமாய் பேசினான், நீங்கள் அப்படி பேசவில்லை, நிதானமாய் பேசினான். பொறுமை, உபத்திரவம் இருதயத்தை பக்குவப்படுத்துகிறது. பொறுமை என்கிற ஆவியின் கனியை கொடுக்கிறது, நிதானத்தை கொடுக்கிறது. பிரியமானவர்களே, உபத்திரவத்தின் பாதையிலே நாம் நிதானத்தை தவற விடாதபடிக்கு, பொறுமையை இழந்து விடாதபடிக்கு கர்த்தருக்குள்ளாக நம்மை காத்துக்கொள்வோம். கர்த்தர் பார்த்துக் கொள்வார். என்னை நிந்திக்கிறவர்களை, என்னை அவமானப்படுத்துகிறவர்களை, என்னை வேதனைப்படுத்துகிறவர்களை கர்த்தர் பார்த்துக் கொள்வார் என்று சொல்லி நாம் பொறுமையோடு இருக்கும்போது அந்த உபத்திரவத்திலே நாம் மேன்மை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம்.
2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்திலே இந்த உபத்திரவம் நமக்கு எதை கொண்டு வருகிறது தெரியுமா? 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம், மேலும் காணப்படுகிறவைகளை அல்ல காணப்படாதவைகளை நோக்கி இருக்கிற நமக்கு அதி சீக்கிரத்தில் நீங்குகிற இந்த லேசான உபத்திரவம் மிகவும் அதிகமான நித்திய கன மகிமையை உண்டாக்குகிறது. அதி சீக்கிரத்தில் நீங்குகிற இந்த லேசான உபத்திரவம் அதிகமான நித்திய கன மகிமையை உண்டாக்குகிறதாம். அருமையான ஒரு வசனம். இந்த உபத்திரவம் லேசான உபத்திரவம். ஆண்டவர் சொல்லுகிறார், இது உங்களுக்கு லேசான உபத்திரவம். ஒருவேளை நம்மால் அது ஒரு மலை போன்ற காரியமாய் தெரியலாம். இது எப்பொழுது முடியுமோ என்று சொல்லி நாம் இரவும் பகலும் காத்திருப்பதை போல, இந்த பாடு, இந்த போராட்டம் எப்பொழுது எனக்கு முடியும், இந்த பிரச்சனை எப்போ முடியும், இந்த வியாதி எப்போ தீரும், என்னால தாங்க முடியலையே. நான் கர்த்தர் சொல்லுக, இது உனக்கு லேசான உபத்திரவம். இந்த உபத்திரவத்திற்கு பிற்பாடு அதிகமான கனம், அதிகமான ஒரு ஆசீர்வாதம் ஆண்டவர் வைத்திருக்கிறார். இந்த வசனத்தை கொண்டு நம்மை நாம் தேற்றிக் கொள்ள வேண்டும். நாம் நம்மை திருப்திப்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த உபத்திரவத்திற்கு பிற்பாடு ஆண்டவர் நிச்சயமா எனக்கு ஒரு ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். இந்த உபத்திரவத்தின் முடிவில் கர்த்தர் என்னை ஆசீர்வதிப்பார், அதை எல்லாரும் பார்ப்பார்கள் என்று சொல்லி நாம் நம்மை தேற்ற வேண்டும். பிரியமானவர்களே, யோவான் 16ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது. அங்கே ஸ்திரீயானவளுக்கு பிரசவ காலம் வந்திருக்கும் போது அவள் துக்கம் அடைகிறாள். பிள்ளை பெற்றவுடனே ஒரு மனுஷன் உலகத்தில் பிறந்தான் என்கிற சந்தோஷத்தினால் அப்புறம் உபத்திரவத்தை நினையாள். பிள்ளை பிறந்த பிற்பாடு நான் இந்த பிள்ளையை வயிற்றிலே சுமக்கும் போது இவ்வளவு கஷ்டப்பட்டேன், அவ்வளவு கஷ்டப்பட்டேன். அந்த நேரத்துல நமக்கு அதெல்லாம் நினைவுக்கு வருமாக்கும்? ஒன்றும் நினைவுக்கு வராது. இந்த பிள்ளையை பார்த்த மாத்திரத்தில் அப்படி ஒரு சந்தோஷம், பட்ட உபத்திரவங்கள் பாடுகள் எல்லாம் மறந்து போகும். அப்படித்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுக்கு வந்திருக்கிற அந்த பாடுகள் உபத்திரவங்கள் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கும் போது, கனப்படுத்தும் போது, மகிமைப்படுத்தும் போது எல்லாம் மறந்து போய்விடும். அப்பொழுது இருக்கிற சந்தோஷத்துல எல்லாம் மறந்து போய்விடும். ஆகவே உபத்திரவத்தின் பாதையில கடந்து போய் கொண்டிருக்கிற எனக்கு அருமையான சகோதரியே, சகோதரனே, கர்த்தர் சொல்லுகிறார், அதிகமான கன மகிமையை உண்டாக்கும் என்று சொல்லி, இந்த உபத்திரவம் உங்களுக்கு நல்ல ஆசீர்வாதத்தை கொடுக்கும் என்று சொல்லி. என்னுடைய வாழ்க்கையிலும் நான் சில உபத்திரவத்தின் வழியாய் கடந்து போகும்போது தாங்க முடியாமல் தேவனுடைய சமூகத்தில் அழுத போதெல்லாம் கர்த்தர் ஒவ்வொரு உபத்திரவத்தின் முடிவிலும் ஒரு ஆசீர்வாதத்தை எனக்கு கொடுத்து கர்த்தர் என்னை தேற்றினார், என்னை கனப்படுத்தினார், என்னை மகிழ்ச்சிப்படுத்தினார். பிரியமானவர்களே, ஏன் இந்த பாடுகள், காரணமில்லாத இந்த காயங்கள் ஏன் ஆண்டவரே என்று சொல்லி அழுத போது அந்த காயத்திற்கு அருமருந்தாய் ஆனந்த தைல அபிஷேகத்தினால், ஆனந்தத்தினால் எங்களை நிரப்பினார்.
உண்மையாக பிரியமானவர்களே, இதை அழுது கொண்டிருக்கிற நீங்கள் பாக்கியவான்கள், இனி நகைப்பீர்கள் என்று சொன்ன வார்த்தையின்படி இந்த உபத்திரவத்துக்கு பின்பாக ஆண்டவர் உங்களுக்கு தருகிற ஆசீர்வாதத்தினால் உங்களுடைய வாய் நகைப்பினால் நிறைந்திருக்கும், உங்களுடைய நாவு ஆனந்த சத்தத்தினால் நிறைந்திருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உபத்திரவப்படும் போது நாம் பொறுமையாயிருக்கும் போது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாயிருக்கிறார். இன்னொரு காரியத்தை கூட நாம் பார்க்கலாம். உபத்திரவப்படும் போது ஏசாயா 30ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்திலே ஆண்டவர் உபத்திரவத்தின் மத்தியிலே நம்மை போதிக்கிறவராயிருக்கிறார், நம்மை வழி நடத்துகிறவராயிருக்கிறார். ஆண்டவர் உங்களுக்கு துன்பத்தின் அப்பத்தையும் உபத்திரவத்தின் தண்ணீரையும் கொடுத்தாலும் உன் போதகர்கள் இனி ஒருபோதும் மறைந்திருக்க மாட்டார்கள், உன் கண்கள் உன் போதகர்களை காணும். கர்த்தர் அந்த உபத்திரவத்தின் பாதையிலே நம்மை வழி நடத்துகிறார். நம்ம எந்த பாதையிலே போக வேண்டும், எப்படி நடக்க வேண்டும் என்று சொல்லி அழகாய் நம்மை ஆலோசனை கொடுத்து நடத்துகிறார். சங்கீதம் 119 67 71 இந்த வசனங்களை நாம் பார்க்கும்போது தாவீது சொல்லுகிறார், நான் உபத்திரவப்படுவதற்கு முன் வழி தப்பி நடந்தேன், இப்பொழுதோ உம்முடைய பிரமாணங்களை கற்றுக்கொள்கிறேன் என்று சொல். நான் உபத்திரவப்பட்டது நல்லது, அதனால் உம்முடைய பிரமாணங்களை நான் கற்றுக்கொள்கிறேன் என்று சொல். ஆகவே தான் தாவீது உபத்திரவப்பட்டது அவருக்கு நல்லதாய் முடிந்தது. அவர் ஆண்டவருடைய வழிகளை, ஆண்டவருடைய வசனங்களை கற்றுக்கொள்வதற்கு அது அவருக்கு ஏதுவாய் இருந்தது. இன்றைக்கும் நாம் பாடுபடும் போது, நாம் கஷ்டப்படும் போது நாம் கேட்கிற வசனங்கள் ஒவ்வொன்றும் நமக்கு இருதயத்திற்கு மிகவும் பிரியமாய் இருக்கிறது அல்லவா? அதிக நேரம் தேவனோடு கூட செலவிடுவோம். யார் என்ன சொன்னாலும் அப்படியே எந்த செய்தி வந்தாலும் அதை பிடித்து கொண்டு நாம் அப்படியே ஜெபிப்போம். அநேக வசனங்களை நாம் தெரிந்து கொள்வோம். பிரியமானவர்களே, நானும் உபத்திரவத்தின் வழியாய் போகும்போது அடிக்கடி வேதத்தை வாசித்து கர்த்தர் இந்த நாளிலே எனக்கு என்ன சொல்லுகிறார், என்ன வசனத்தின் மூலமாய் பேசுகிறார் என்று சொல்லி அவருடைய வார்த்தையை பிடித்து கொண்டு, ஆண்டவரே நீர் இன்றைக்கு எனக்கு இதை சொல்லி இருக்கிறீர், இப்படி நீர் செய்ய போகிறீர், அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி அந்த வார்த்தைகளை பிடித்துக் கொள்வேன். உபத்திரவத்தின் பாதையிலே கர்த்தர் நம்மை நடத்துகிறார். அவருடைய வழிகளை நாம் அறிந்து கொள்கிறோம், அவருடைய வார்த்தைகளை நாம் கை கொள்ளுகிறோம். அவர் நம்மை போதிக்கிறார், எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எப்படி பேச வேண்டும், என்ன செய்ய வேண்டும் இந்த காரியத்திலே கர்த்தர் நம்மை அழகாய் வழி நடத்துகிற தேவனாயிருக்கிறார். ஆகவே உபத்திரவத்தின் பாதையிலே ஒருவேளை சென்று கொண்டிருந்தால் நீங்கள் பயப்பட வேண்டாம், திடன் கொள்ளுங்கள். உலகத்தை ஜெயித்த ஆண்டவர் நம்மோடு கூட தான் இருக்கிறார்.
உபத்திரவத்திலே அவர் நம்மை ஆறுதல் படுத்துகிற தேவன், உபத்திரவத்திலே நம்மோடு கூட இருக்கிற தேவன். வெளிப்படுத்தல் 7ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்திலே அங்கே சிங்காசனத்துக்கு முன்பாக ஒரு கூட்ட ஜனங்கள் தேவனை ஆராதித்துக் கொண்டு இருக்கிறார்கள். இவர்கள் எங்கிருந்து வந்தவர்கள் என்று சொல்லி அங்கே கேட்கும்போது இவர்கள் மிகுந்த உபத்திரவத்திலிருந்து வந்தவர்கள். அங்கே 17ஆம் வசனம் வரைக்கும் நாம் பார்ப்போம் என்று சொன்னால், 7ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்திலிருந்து 17ஆம் வசனம் வரைக்கும் பார்ப்போம் என்று சொன்னால், அவர்கள் மிகுந்த உபத்திரவத்திலிருந்து வந்தவர்கள். இந்த பூமியில் அவர்கள் வாழும்போது மிகுந்த பாடுகளை உபத்திரவங்களை ஆண்டவருக்காக அனுபவித்தவர்கள். அவர்களை ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? இனி இவர்கள் பசி அடைவதில்லை, இனி இவர்கள் தாகம் அடைவதில்லை, இனி இவர்களுக்கு ஒரு பாடுமில்லை, ஒரு போராட்டம் கிடையாது, இனி இவர்களுக்கு எந்த கஷ்டமும் இல்லை. ஆண்டவரே இவர்களோடு கூட இருந்து இவர்களை மேய்த்து ஜீவ தண்ணீர் அண்டைக்கு இவர்களை வழிநடத்துவார். இனி இவர்களை செம்மையான பாதையிலே, நன்மையான பாதையிலே ஆண்டவர் இவர்களை வழிநடத்துவார் என்று சொல்லி எங்கள் வேதத்திலே சொல்லப்பட்டு இருக்கிறது. எனக்கு பிரியமானவர்களே, ஆகவே நம்முடைய கண்ணீரை துடைத்துக் கொள்வோம். இந்த பாடுகள், இந்த உபத்திரவங்கள் உங்களுக்கு மேன்மையும் மகிமையும் ஆசீர்வாதத்தையும் கொண்டு வருகிறதா இருக்கிறது. உபத்திரவத்தின் மத்தியிலே கடந்து போய் கொண்டிருக்கிற எனக்கு அருமையான சகோதரனே, சகோதரி, உபத்திரவத்திலே கர்த்தர் நம்மோடு கூட தான் இருக்கிறார். நமக்கு பொறுமையை தருகிறார், நம்மை வழி நடத்துகிறார், நம்மை ஆசீர்வதிக்கிறார். நம்முடைய கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போமா? ஆண்டவரே, இந்த வார்த்தைக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி என்னை ஆசீர்வதியும் என்று சொல்லி எங்கள் அன்பின் பிதாவே, இந்த வேளையிலும் சுவாமி, என்னுடைய வேலையில் இப்படிப்பட்ட பிரச்சனை காணப்படுகிறது. என்னுடைய குடும்பத்தில் என்னுடைய பிள்ளைகளின் நிமித்தமாக நான் உபத்திரவத்தை சந்தித்து வருகிறேன். என்னுடைய உறவினர்கள் இப்படியா என்னை உபத்திரவப்படுத்துகிறார்கள். அவர்கள் நிமித்தமாக நான் இந்த பாடுகளை அனுபவித்து வருகிறேன். என் சரீரத்தில் காணப்படுகிற அந்த வியாதி, இந்த பலவீனத்தின் நிமித்தமாக நான் பாடுபடுகிறேன், கஷ்டப்படுகிறேன் என்று சொல்லி பலவிதமான பாடுகளின் மத்தியிலே, உபத்திரவங்களின் மத்தியிலே கடந்து போய் கொண்டிருக்கிறேன். இந்த அருமையான பிள்ளைகளுக்கு ஒரு விசை நீர் இறங்குவீராக. தகப்பனே, நீர் சொன்னீர் அல்லவா, உலகத்தில் உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொல்லி நீர் ஜெயித்தபடியினால் இவர்களை ஆசீர்வதிக்கும்படி ஒரு விஷயப்பா இவர்கள் மேல் மனம் இறங்குவீராக. தாங்க முடியாத பாண்டுகளினூடாய் உபத்திரவங்களுடாய் கடந்து போய் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளின் மேலும் உம்முடைய மனதுருக்கம் இறங்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஐயா. இந்த கடன் பிரச்சனையில நான் மூழ்கி விடுவேனோ, இந்த வியாதியில நான் மரித்து போவேனோ என்று சொல்லி கலங்கி போய் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கர்த்தர் இந்த உபத்திரவத்தை நீக்கி அவர்களை கை தூக்கி எடுப்பீராக தகப்பனே. அதிகமான கன மகிமையை இந்த உபத்திரவம் அவர்கள் கொண்டு வருகிறதற்காய் நன்றி.
ஆறுதலை கொடுப்பீராக, பொறுமையை கொடுப்பீராக சுவாமி. உம்முடைய வார்த்தைகளை கொடுத்து ஒவ்வொரு நாளும் தேற்றி வழிநடத்துவீராக. நீர் அவர்களோடு கூட இருக்கிறீர் என்பதை நிரூபிப்பீராக தகப்பனே. யோபுவை ஆசீர்வதித்தது போல, யோசேப்பை ஆசீர்வதித்தது போல, தாவீதை ஆசீர்வதித்தது போல முடிவில் இவர்களையும் ஆசீர்வதித்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறேன். உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறேன் அப்பா. டிவி ஊழியங்களை தேவன் பொறுப்பெடுத்து வழிநடத்துவீராக அப்பா. ஒவ்வொரு காரியங்களுக்கு தேவையான பண தேவைகளை கர்த்தர் சந்திப்பீராக. எல்லா பகுதிகளிலும் தேவ வல்லமை வெளிப்படும்படியாய் ஜெபிக்க, அநேகர் ஆசீர்வதிக்கப்படும்படி, ரட்சிக்கப்படும்படி, அநேகர் உம்மை கண்டுகொள்ளும்படி ஆண்டவரே ஒவ்வொரு நிகழ்ச்சிகளையும் அப்பா ஆசீர்வதிப்பீராக தகப்பனே. உம்முடைய கரத்தில் எல்லா காரியங்களையும் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். எல்லா துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.
In the night.